வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் சார்பாக பத்திரிகையாளர்கள் சந்திப்பு சென்னை தலைமை அலுவலகத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது இதில் மாநில தலைவர் சமத்துவ போராளி திரு கொளத்தூர் ரவி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது முதல் நிகழ்ச்சியாக வியாபாரிகள் சங்க தலைவர் தெய்வ திரு ஐயா தா வெள்ளையன் அவர்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது பின்பு பத்திரிகையாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது இதில் மாநில மண்டல மாவட்ட தலைவர்கள் நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள் நன்றி மறைந்த வணிக காவலர் சுதேசி நாயகன் வணிகர்களெல்லாம் வணிக சங்கங்களை எல்லாத்தையும் ஒருங்கிணைந்து ஒரே கொடையில் கொண்ட மறைந்த வெள்ளையன் அவர்களுக்கு இரங்கலை தெரிவித்துக் கொண்டு கடந்த தேதி கோவை கோவையில் ஜிஎஸ்டி கலந்தாய்வு கூட்டம் என்று அழைத்து அதில் கருத்து கேட்கப்பட்ட கருத்தை வணிகர்கள் அன்னபூர்ணா உரிமையாளர் வணிகர்கள் அந்த கருத்தை சொல்லும்போது எல்லாம் அப்படியெல்லாம் சிரித்து மதிப்பி கேட்டுக்கிட்டு அடுத்து இரண்டு நாள் கழித்து அவர்களை நிர்பந்தப்படுத்தி மன்னிப்பு கேட்கும் வகையில் மத்திய அரசு நடந்து கொண்டதை தமிழ்நாடு அனைத்து வணிக சங்கட பேரமைப்பு வன்மையாக கண்டிக்கிறது குறிப்பாக தமிழக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிலைப்பாடு அவங்க கட்சிக்குள்ளேயே ஏதோ ஒரு சூழ்நிலைகள் நடந்ததுன்னா அதை படம் பிடித்து வெளிப்படுத்தி அவர்களை அசிங்கப்படுத்துவது அவருடைய எண்ணம் வணிகர்களை அவர் எந்த வகையிலுமே தொற்றுக்கக்கூடாது இன்றைக்கி நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கும் மூன்றில் ஒரு பங்கு வரியை ஈட்டி கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் வணிகரோட அமைப்பு வணிக சங்கங்கள் இந்த மத்திய மாநில அரசு கூட இணக்கமாக இருந்து வணிகர் சங்கங்களை நடத்தி வணிகர்களை எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து எல்லாத்தையும் ஒருமுறையாக வரியை கட்ட சொல்லக்கூடிய அமைப்பு வணிகர் அமைப்பு இந்த வணிகர் அமைப்பை கூட்டு வச்சு ஏற்கனவே எந்த வரி போட்டாலும் எந்த அரசு இந்த அரசில் எந்த அரசு இருந்தாலும் வணிகர் சங்கங்களை அழைத்து உட்கார்ந்து கேட்டு அந்த வரியை அமுலுக்கு கொண்டு வரணும் அப்போ தான் அதோடைய குறை நிறைகள் தெரியப்படும் ஏதோ ஒரு நிதியமைச்சர் வந்து உட்கார்ந்துக்கிட்டு பத்து வருஷமாக கிட்டத்தட்ட ரொம்ப அவங்க தாண்டோனித்தனமான முடிவு தான் எடுக்கிறாங்க கடந்த மூன்று மாதத்துக்கு முன்னாடி கூட தென்பகுதியில் ஒரு கருத்து கேட்கும் பொதுக்கூட்டத்தில் பொது மேடையில் பொதுமக்களை ஒரு கருத்து கேட்கும்போது இது ஒன்றும் மலேசியா ஜப்பான் சிங்கப்பூர்லாம் இல்லை இந்தியா அப்படிங்கிற ஒரு கருத்தை ஒரு அவமானமாக பேசக்கூடிய அளவுக்கு நடந்துக்கிறாங்க இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மரணம் மட்டும் இல்லை ஏற்கனவே தென்பகுதியில் வெள்ள பாதிப்பு மிகப்பெரிய அளவில் வணிகர்கள் கடைகள்லாம் சேதமடைஞ்சு தூக்கு தூத்துக்குடி மாவட்டம் நெல்லை மாவட்டம்லாம் மிகப்பெரிய அளவில் பாதிப்பு அடைஞ்சு கிடக்கும் போது அந்த அம்மாட்ட கேட்குறாங்க அம்மா கேலி கண்டனமாக பேசிட்டு போனாங்க என்ன பெருசாக வழி கொடுத்துட்டாங்க என்ன தந்துட்டாங்க அப்படின்னு அவங்க ஏதாவது ஒரு குறைச்சொல்லணுன்னா மாநில அரசை நான் சாடுறது மாநில அரசை சாடி வணிகர்களுக்கு எதுவுமே செய்கிறதே கிடையாது இப்போ பார்த்தீங்கன்னாச்சுன்னா ஜிஎஸ்டியை வந்த உடனேயே உடனே நாங்களாம் உடனே அதுக்கு கொடுத்துருக்கோம் குரலை கொடுத்துருக்குறோம் கடிதம் மூலமாக கொடுத்துருக்குறோம் என்ன சொல்லியிருக்கோம் சொன்னோம்னா எல்லாத்தையும் ஒரே ஆக்குங்க இப்போ அஞ்சு பன்னெண்டு பதினெட்டு இருபத்தெட்டு அப்படிலாம் இல்லாமல் எதுவாக இருந்தாலும் ஒரே ஒரே முறையாக அந்த வகி விகிதாச்சார அடிப்படையில் வச்சுருந்தோம்னா எந்தவித கேள்விக்கும் பிரச்சனை கிடையாது ஏற்கனவே அந்த ஹோட்டல் உரிமையாளர் சொல்லும்போது அழகாக சொல்கிறாங்க அந்த விஷயத்த இந்த மாதிரி இருக்குது எங்களுக்கு கம்ப்யூட்டர் கூட திணறதுங்க அப்படிங்கிற விஷயத்தில் சொல்கிறாங்க அது யதார்த்தமான வார்த்தை அதெல்லாம் யாரையும் கேள்வி கண்டா பேசணுங்கிற அவசியம்லாம் இல்லை அழகாக சொன்னாங்க அதை கூட அவங்க கவுன்சில் எடுத்துக்கிட்டாமல் திரும்பத்தின் அடிப்படையில் ஏன்னு கேட்டான்னா இது மெரட்டல் தோணும் இப்போ இன்றைக்கி நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கும் இது சாரும் எப்படின்னா பற்றியா பெரிய அன்னபூர்ணா ஓட்டில் இருக்கக்கூடிய ஆளையும் நாங்கள் மன்னிப்பு கேட்க வச்சுட்டோம் நீங்கள்லாம் ஒரு சாதாரண ஆள் ஒழுங்காக இருந்துக்குங்க அப்படிங்கிற பதில் தான் அந்த பது இதை நாங்கள் ஏற்கனவே நேற்றே ஒரு யூடியூப் சேனல்லாம் கொடுத்துருக்குறோம் இன்றைக்கி இந்த மீடியாக்களை சொந்த மீடியாக்களோட சொந்தங்களில் சொல்கிறோம் நீங்கள் வெளிப்படுத்துங்க நிர்மலா சீதாராமன் அம்மா அம்மாவுக்கு என்னென்னு சொன்னோம்னா அவங்க ஏதோ வானத்திலேருந்து இறங்கி வந்த மாதிரி ஒரு நிலை எடுத்துக்கிட்டு இருக்காங்க ஒவ்வொரு இடத்துலையும் அதனால் அந்த அம்மா திருந்தணும் திருத்திக்கணும் ஏற்கனவே உண்மையிலே பெரிய விஷயம் என்னென்னு சொன்னோம்னா யாராவது ஒரு ஆள் சத்தம் போடுங்க நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிவிட்டு அவர் அண்ணாமலை அங்கேருந்து இருந்து சொல்கிறார் நாங்கள் மன்னிப்பு கேட்குறோங்கிறத சொல்கிறார் ஆனால் ஒன்று அண்ணாமலை பாராட்டணும் ராஜா காலையில் என்ன சொன்னோம்னா தப்பு இல்லாமல் உங்க ஆட்ட தான் இருக்கு வணிகிட்ட தான் இருக்கு எங்கிட்ட எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்றாரு இது என்ன சொல்றாரு கூட பிரஸ் மீட்டில் காலை சொல்றாரு அப்பத்தாக்கு வரி அம்பானிக்கு வரி இல்லை அப்படின்னு சீமான் சொன்னதை கோடிட்டு காட்டுறாரு அப்பத்தாக்கு எந்த விட வரி போட்டுருக்குன்னு அவருக்கு தெரியல சிறு வணிகம் பண்ணக்கூடிய விதவைகள் பெரியவர்கள் முதியோர்கள்லாம் இந்த சீடை முறுக்கு வத்தல் இதெல்லாம் பாக்கெட் பண்ணி விற்கிறவங்க அவங்க அந்த பெரியவங்க தான் அதனால் அவர் அந்த கருத்தை அவர் சீமான் சொன்னார் அப்பத்தாவதுக்கு வரி அம்பானிக்கு வரி கிடையாது அப்படிங்கிறத சொன்னார் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பல விதங்கள் இருக்குது சிக்கல் அதெல்லாம் ஒழுங்காக ஒழுங்குபடுத்தணுங்கிறத தமிழ்நாடு அனைத்து வணிக சங்க பேரமைப்பு கேட்டுக்குது அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து கருத்து கேட்பு கூட்டத்தில் யார் வந்து சும்மாரி ஏதாவது ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா அவங்கள கூப்பிட்டு மிரட்டுறது தான் இந்த மத்திய அரசுக்குரிய வேலையாக இருக்குது

நல்லா இருக்குமாங்கிற கருத்து கேட்கறது எங்கேயுமே இல்லை அது மட்டும் இல்லாமல் எந்த கூட்டம் போட்டாலும் எந்த சங்கங்களையும் கூப்பிட்றதில்ல அவங்களுக்கு ஆதரவானவர்கள் இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டால் மத்தியில் ஆளக்கூடிய பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவான இருக்கக்கூடியவர்களை கூப்பிட்டு வச்சு அந்த கூட்டத்தை போட்டுருவாங்க இவர் கூட ஏதோ அந்த கூட்டத்தில் வெளிப்படுத்திட்டாங்க அவங்களுக்கு நல்ல பழக்க வழக்கம் இருக்குங்கிறதுனால இதெல்லாம் சொன்னாங்க அவங்க அதை ஏதோ நினச்சிக்கிட்டு போயிட்டாங்க அது பெரிய லெவலில் இன்றைக்கி இந்தியா முழுக்க பேசும் பொருளாகி போச்சு அதனால் அவர் அந்த மன்னிப்பு கேட்க வேண்டிய க நிருமத்துக்கு தள்ளப்படுறாங்க அவர் மன்னிப்பு கேட்கல

அதனால் நம்ம எதுவும் பேசணும்னு சொன்னோம்னா நாளைக்கு இவங்க போர்க்கொடி தூக்கிடுவாங்கிற ஒரு அச்சத்தில் முன்கூட்டி பயங்கரமாக மன்னிப்பு கேட்குறாரு அப்புறம் நாங்கள் வரவேற்கிறோம் ஏற்கனவே இது மட்டும் இல்லை ஏற்கனவே மாநில அரசு லூலுங்கிற மார்க்கெட்டை கொண்டு வரும் போது நம்ம ஒரு செங்கலை கூட வைக்க விட்டால் நாங்கள் உடனே பார்ப்போம்னார் அவர் பார்க்கல அவர் சொல்கிறதெல்லாம் சொல்கிறதோட நிப்பாட்டி வர தவிர செயல்வாடி கொண்டு வந்ததே இல்லை ஏற்கனவே பார்க்க போகிறதா இருந்தால் ஒவ்வொரு முறையும் சில விஷயத்தை இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு ராஜா காலையில் சொல்லிட்டு அடிக்கையெல்லாம் பார்த்தா எங்களுக்கு வேடிக்கையாக இருக்குது எதார்த்தம் வேணால் வணிகர் தான் தப்பு பண்ணாங்கிற மாதிரி சொல்கிறார் அவர் எந்த இடத்துலையும் கருத்து கேட்கக்கூடாதா இந்த சுதந்திர சுதந்திர நாட்டில் கருத்துரிமை வாக்குரிமை எப்படி இருக்கு அது கருத்துரிமை இருக்குல்ல மட்டும் ஐயா இதில் என்ன பாருங்க நான் தான் ஒரே வார்த்தையில் சொல்லிடுறேன் பாருங்க நூற்றி நாற்பது கோடி மக்களையும் அவங்க ஒரு இந்த மிரட்டல் உட்காந்து தான் மன்னிப்பு கேட்க வச்சிருக்காங்க இப்போ அவர் மன்னிப்பு கேட்டது அவர் மட்டும் கேட்டதுக்கு இல்லை எங்களை எல்லாருந்தால் வணிக அமைப்புகளும் சரி பொதுமக்களும் சரி எல்லாருந்தாலும் நல்லா சாடுறாங்க அவங்க மிரட்டி மிரட்டலான்னா ஒரு பயமுறுத்தல் மிரட்டல் ஒரு உதாரணத்துக்கு எடுத்தாச்சு ஒரு ஒரு அறிக்கையே ஒரு இடத்துல வந்துருக்கு எப்படி வந்திருக்கு பாருங்க இந்த மாதிரி பண்டிகை காலங்களில் இந்த மாதிரி சிவ்லாம் தரம் குறைஞ்சிருக்கு இவங்க பெரிய அளவில் அதை பண்ணுறாங்க அதுக்கு ஒரு நோட்டீஸ் கொடுக்குறோம் மாநில அரசு அதை பரிந்துரை பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க அது என்னன்னு சொன்னோம்னா அது ஒரு மிரட்டல் தானே இதைக்கு நம்மளுக்கு தேவையில்லாத நம்மளே பாதிக்கப்படக்கூடாது எந்த வணிகம் நம்மளால பாதிக்கக்கூடாதுங்கிற அடிப்படையை எடுத்து தான் அவரை அந்த வருத்தத்தை தெரிவிக்கிறாரு அந்த இடத்துல வருத்தத்தை தெரிவித்தது மன்னிப்புங்கிறது பல விதத்தில் இருக்கு அதெல்லாம் என்ன பண்ணிருக்கோம்னு சொன்னோம்னாச்சுன்னா ஒரு இடத்துல மன்னிப்பு கேட்குறோம்னா அதை வெளியே விடக்கூடாதுங்கிற கருத்து தானே இதுதான விஷயம் ஜனநாயகத்தில் இருக்கு முறையாக இருக்கு அதை போய் வெளியே வந்து நான் சொல்லி தான் நினைக்கிறாங்க என்ன இருக்கு அதாவது இந்தியாவில் பிறந்திருக்க ஒவ்வொரு குடிமகனுக்கும் ஆளுகிற அரசு மாநில அரசாக இருந்தாலும் மத்திய அரசாக இருந்தாலும் அதை எடுத்து கண்டிப்பாக குரல் கொடுக்க முடியும் குரல் கொடுப்பாங்க குரல் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம் அதோட மாற்றுக்கிறது கிடையாது அதனால் மிரண்டு போய் அவங்க சொல்கிறது பயந்து இருந்து பணிஞ்சு அமைப்பு என்ன கலைச்சிட்டா போக முடியும் கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது அதில் என்ன மாற்றுக்கிறது இல்லை நிர்மலா சீதாராமனை எதிர்த்து நாங்கள் எங்களுடைய வணிக சங்கங்கள் தோழமை சங்கங்கள் பொதுமக்கள் அழைத்து கருத்து கேட்டு ஒரு நல்ல முடிவு எடுத்து மிகப்பெரிய மிக மிகப்பெரிய அளவில் ஒரு போராட்டத்தை மிகப்பெரிய அளவில் அறிவிப்பாங்க இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த பிரஸ்மீட்ல அவங்க அவங்க மீட் பண்ணும் பொழுது அவருடைய வாய்ஸ் வந்து இந்த மன்னிப்பு கேட்டேன் அப்படின்றது வந்து அதில் ரெக்கார்ட் ஆகலை ஆனால் இதை வந்து கிரியேட்டிவ் பண்ணி பண்ணுறாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லை இல்லை அதுக்கு அண்ணாமலையே சொல்கிறார் இல்லைங்க இல்லை இருங்கண்ணே அதாவது இந்த பாருங்க நல்லா பாருங்க எங்கே இருக்கிறார் அண்ணாமலைன்னா கல்விக்காக போயிருக்காரு படிப்புக்காக போயிருக்காரு அங்கேருந்து அங்கேருந்து உடனே அவர் சொல்கிறாரு அவர் மன்னிப்பு கேட்டதுக்கு நான் வருத்தம் தெரிவிச்சுன்னு அவர் தானே சொல்றாரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் அழகா கொடுத்திருக்காரு பேப்பர்ல வந்திருக்கு செய்தி இல்ல இல்ல அது ஆக்குறது அவங்க வேற அரசியல் பண்றவங்க கிட்ட போய் கேட்கணும் அந்த வேலையை நான் என்ன சொல்ல வரேன்னா வணிகர்கள் ஒரு கருத்து கேட்பு கூட்டத்தில் உட்கார்ந்து கேட்கும் போது அந்த கருத்து கூட்டத்துல என்ன நீ ஒரு கருத்து கேட்கற என்ன சொல்ற போறோம் அந்த இடத்துல நம்ம கருத்து தப்புன்னு சொன்னோம்னா அதை சொல்லி பதிவு பண்ணிட்டு போகலாம் அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு அஞ்சு சதவீதம் ஸ்வீட்டுக்கு பன்னெண்டு சதவீதம் காரத்துக்கு பன்னெண்டு சதவீதம் பிரெட்டுக்கு இருபத்தெட்டு சதவீதம் வரி இருக்கிறத ஒழுங்குபடுத்துங்க எல்லாரும் வணிகர் சங்கங்கள் கேட்குறத விட பொதுமக்கள் என்ன சொல்றாங்கன்னா வரைமுறைப்படுத்துங்க அதை சிக்கலாக இருக்குங்கிற கருத்தை வச்சிருக்காங்களே இப்ப இல்லையா ஒன்பது ஆண்டுகள் ஆயிடுச்சு இல்ல அதாவது நிதியமைச்சர் வந்து ஏற்கனவே ஒரு பக்குவம் இல்லாத நிலைமையில்தான் ஜிஎஸ்டி வரம்புக்குள்ள வந்துட்டு இருக்காங்க அவங்க அந்த ஜிஎஸ்டி வரம்புக்குள்ள இருக்கிறவங்க அதை ஒழுங்கு கொண்டு போறோம் தொடர்ந்து இந்த பத தான் பாருங்க பனியை சொந்தத்துல இருக்கக்கூடிய வெள்ளையனாச்சி விட்டுட்டு போன பணியை நாங்கள் எடுத்து செய்யணுங்கிற ஒரு மனநிலை வந்ததனால இன்னைக்குங்கள எல்லாம் கூப்பிட்டுறோம் ஏற்கனவே தலைவர்களுடைய அடக்கம் பின்னால நேத்துல பின்னால நடந்தது நைட்டு அடக்கம் பண்ணிட்டு நேற்று தான் வந்தேன் நேர்த்தே உங்களை கூப்பிடணும்னு நினச்சேன் நேற்று வாய்ப்புகள் இல்லா நீ கூப்பிட்டுருக்குறேன் எந்த ஒரு வணிகர்களுக்கு பாதிப்புனாலும் முதல் குரல் கொடுக்கக்கூடிய அமைப்பு தமிழ்நாடு அனைத்து வணிக பேரமைப்பு தான் இருக்கும் இதில் மாற்று காட்டே இருக்காது இல்லை நிர்மலா சீதா நிதியமைச்சராக இருந்தாலும் சரி பாரத பிரதமராக இருந்தாலும் சரி இங்கே அண்ணாமலையாக இருந்தாலும் சரி இங்கே ஸ்டாலினாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் வணிகர்களுக்கு ஒரு பிரச்சனைனா முதல் வாங்கி கொடுக்கக்கூடிய குரல் தமிழ்நாடு அனைத்து வணிக சங்க பேரமைப்பு தான் இருக்குங்கிறது தெரிவிச்சுக்கிறேன் அந்த இடத்துல ஆனால் இதில் தொடர்ந்து பல்வேறு குளறுபடிகள் இருக்குங்கிறத நம்ம எடுத்து சொல்லி இருக்கிறோம் அந்த இடத்துல நம்ம ஒன்றும் தப்பாலாம் சொல்ல பல்வேறு குளறுபடிகள் இருக்குது வணிகர்கள்லாம் யார் ஒரு பொருளை நூறுரூவாய்க்கு வாங்கி ஒரு அஞ்சு ரூபா ரெண்டு ரூபா ஒரு ரூபா வச்சு விற்கக்கூடியவர்கள் நாங்கள் நாங்கள் அரசுக்கு முறையாக வரி கட்டுறோம் வரி கட்டாமல் இல்லையே இந்த வரி கட்டாமல் இருக்கக்கூடிய பொருள் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் நிறைய இருக்குதுல்ல மதுக்கு அது போட்டுட்டு போகலாம் மதுக்கெல்லாம் போடுறதில்ல இன்னொரு குறிப்பான விஷயம் பார்த்திங்கன்னா இந்த தேர்தலில் ஆட்சி அமைக்க போகிற காலகட்டத்திலேயே பாரத பிரதமர் ஆட்சி அமைக்க போகிற சூழல் வரும்போது இந்த அம்மா எங்கேயாவது நின்று தேர்தல் நின்று ஜெயிச்சுடுவோம் என்னென்ன தோத்துருவோங்கிற காலக்கு அடிப்படையில் நின்றுக்கிட்டு எப்போவுமே பாரத பிரதமர் அண்டி நின்று ஏதாவது ஒரு பொறுப்பு நியமனமாக போயிடுறாங்க உள்ள அதுக்கப்புறம் அவங்க ஒரு பொறுப்பை கொடுத்துட்றாங்க இந்தம்மா எங்கேயாவது தேர்தல் நின்று ஜெயிச்சாங்கன்னா என்னுடைய கஷ்டம் மக்களுடைய சூழல் தெரியும்

எம்எல்ஏ கூட என் கடைக்கு வருவாங்களே அவங்களுக்கே தெரிய மாட்டேங்கிற கஷ்டம் அப்படிங்கிறது ஆதங்கத்தை அந்த இடத்துல நிதியமைச்ச வைக்கிறாங்க அதாவது தலைவர் வந்து எடுத்த போராட்டங்கள் அத்தனை போராட்டங்களும் மக்கள் சார்ந்து தமிழீழம் சார்ந்து வணிகர் சார்ந்து தான் இருந்திருக்கு அதுக்கு நாங்கள் தமிழ்நாடு அனைத்து வணிக பேரமைப்பு தொடர்ந்து கொரண்டு கொடுத்துருக்கோம் அவங்க கூட இணைஞ்சு பணியாற்றிட்டு இருக்கிறோம் சமீபத்தில் கூட தலைவர் தலைமையில் நூலு மார்க்கெட்டு எதிர்த்து ஒரு போராட்டம் சட்டமன்றம் முற்றுகை இருந்தது மிகப்பெரிய லெவலில் பங்காற்றியது எங்களுடைய தமிழ்நாடு அனைத்து வணிகங்கள் பேரமைப்பு தான் அதனால் தலைவர் என்னென்ன போராட்டங்கள் விட்டு சென்றாங்களோ தலைவர் தலைவர் பாணிலையே நடக்குங்கிறது நல்லா தெரிஞ்சிக்கிறேன் கண்டிப்பாக சுதேசி பொருளை தான் நம்ம வாங்கணுங்கிற ஒரு மனநிலையோட நம்ம எல்லாருமே பகிர்ந்துக்கிட்டோம் அதிகமாக இருக்குது அதாவது தமிழக அரசு பொறுப்பேற்ற நாளிலிருந்து இந்த நாலு வருஷம் கிட்டத்தட்ட நிறைய ரவுடி சொன்னோம் நிறைய கொலைகள் நிறைய கொள்ளைகள் எல்லாம் நடந்துகிட்டு தான் இருக்குது இப்போ தான் ஏதோ ஒரு டிஜிபி புதுசாக மாற்றினாங்க கமிஷனரை மாற்றினாங்க ஓரளவுக்கு அப்படி சரியாக தெரிகிற மாதிரி இருக்குது ஆனால் தமிழகம் முதலோடு அதில் மனசில் கொண்டு வந்து வணிகர்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஆடக்கூடிய இரும்பு கரம் கொண்டு அடக்கம் அதுதான் தமிழ்நாட்டில் உடைய இருக்கக்கூடிய அத்தனை வணிக சொந்தங்களுடைய குரலாக தான் என்றைக்குமே பிரதிபலிச்சுக்கிட்டு இருக்குது விரைவில் விரைவில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எங்க மண்டல மாநில மண்டல மாவட்ட நிர்வாகிகளை கலந்து உயர்மட்ட குழுவை கலந்து எங்களுடைய தோழமை கிளை சங்கங்களை கலந்து ஆலோசித்து வெகு விரைவில் போராட்டம் கண்டிப்பாக இருக்கும் நாங்கள் மன்னிப்பு கேட்கணுங்கிற வார்த்தையை நாங்கள் வைக்கவே இல்லை திருந்துங்கன்னு சொல்ல வரோம் நாங்கள் மன்னிப்புங்க எங்களை மன்னிச்சிங்க சொல்லணுங்கிற விஷயமே வேண்டாம் இவரே நூற்றி நாற்பது கோடி மக்களையும் இணைஞ்சுன்னு மனைவியை வச்சுட்டாங்க அவங்க அதுதான் உண்மை மிரட்டல் இது நீங்கள்லாம் ஒழுங்காக இருந்துங்க இனிமேல்லாம் அமைப்பு அமைப்பு ஆள் சங்கம் இங்கெல்லாம் இருக்கக்கூடாதுங்கிறதுல ஒரு மிரட்டல் அது ஆனால் அந்த மிரட்டல்லாம் இல்லாமல் வணிகர் கூட இணைஞ்சு பணியாட்டுங்கன்னு சொல்ல வரோம் வணிகர் நாங்கள் தானே வரியை தரோம் இணைஞ்சு பணியாட்டுங்க நீங்கள் போட்டது நாங்கள் எதிர்ப்பாக தெரிவிச்சுக்கிட்டு இருந்தோம் ஜிஎஸ்டியில் எவ்வளோ எதிர்ப்பு தெரிவித்தாலும்

வரி போடணும் மக்களுக்கும் வணிகர்களுக்கும் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் வரி போடணும் எதில் வரி போட்டால் எது நிற்கும் எது வரி போட்டால் சரியாக இருக்கும் எப்படி செஞ்சால் சரியாக இருக்குங்கிறத பண்ணணும் குறிப்பாக இன்றைக்கி இருக்கக்கூடிய பெரு முதலைகள்கிட்ட இருக்கிற சொத்து வீதத்தை பத்தாண்டுக்கு முன்னாடி உள்ள நிலைமைக்கு இன்றைக்கி கணக்கெடுத்தாலே ஒரு அஞ்சு வருஷத்துக்கு வரியே போட வேண்டிய வேலை இருக்காது எல்லாத்துக்கும் தெரியும் ஒரே இடம் தான் இருக்க போய் இந்தியாவோட பர பரப்பில் ஒரே இடமா தான் இருக்கும் ஒரே தாசிதர் கீழே எங்கக்கூடியவந்தான் இருப்பான் ஒவ்வொரு தாசிதார் ஒரு இடத்துல இருப்பான் அவனுக்கு தெரியும் இந்த இடம் யார் யாருக்கு மாறி விற்கிறான் போகிறான்னு தெரிஞ்சிடும் வரி கட்டான கட்டில அவனை பிடிச்சி வாங்கிட்டு போய்ட்டே இருக்கிறான் இன்றைக்கி அதுவே பல கோடி நிலுவையில் கிடக்குது இது அந்தந்த துறையில் இருக்கக்கூடிய துறை சார்ந்த அதிகாரிகள்

விவசாயிக்கு கொண்டு வரும்போது நாங்கள் வரவேற்போம் எப்படி வரவேற்றோன்னு சொன்னோம்னா குறிப்பாக நம்ம அறியாமல் இருக்கிற உழவர் சந்தை கூட மூடி கிடக்கு இப்போ வேறு எதுக்கு மாலுக்கு விட்டுருக்காங்க அதை திருவள்ளுர போனீங்கன்னா இருக்கும் திருத்தணி போனீங்கன்னா இருக்கும் ஒவ்வொரு கிராமங்கள் இருக்கும் செயல்படக்கூடிய இடங்கள் திருவண்ணாமலையில் செயல்பட்டுக்கிட்டு இருக்குது ஆனால் உழவர்கள் வந்து எடுத்துகிட்டு வராங்கள்ல அது சரியாக மக்கள் வந்து உபயோகத்துக்கு வர முடியாமல் போச்சு அதனால தான் அந்த உழவர் சந்தை ஃபெயிலியர் ஆகி போயிடுச்சு உழவர் சந்தைன்னு சொன்னோம்னா எப்படி வச்சுருக்கோன்னு சொன்னோம்னா பெரிய அளவில் முப்பது ஏக்கர் நாற்பது ஏக்கர் அளவில் பெரிய அளவில் வச்சு முன்னால் நம்ம சந்தைகள் இருக்கும் ஒவ்வொரு இடங்கள் இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள் சந்தைகள்லாம் இல்லாமல் போச்சு அந்த சந்தைகள் இருக்கக்கூடிய இடங்கள் உழவர் சந்தையாக மாறி இருக்கும் இப்போ அந்த சந்தை இருக்கிற இடத்துல அந்த திட்டமிடுதலில் வச்சுருந்தாங்கன்னா எடுப்பட்டுருக்கும் அவங்க குறிப்பாக என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னோன்னா ஒரு வார்டு மட்டம் மாவட்டம் இப்படி ஒவ்வொரு இடங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வச்சாங்க அது அரசியல் சார்ந்து அந்த இடங்கள்லாம் வீணாக போச்சு வீணா இல்லாமல் இருந்திருந்தாலே நல்ல பயன்பாட்டுக்கு ஓ குறிப்பாக கொரோனா காலத்துலலாம் மிகப்பெரிய அளவில் உழவர் சந்தை கை கொடுத்துச்சு கொரோனா காலத்தில் மட்டும் அதை அந்த தமிழக அரசு எடுத்து தூசி தட்டி ஒழுங்குபடுத்தி காட்டணும் நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இந்த பார்த்திங்கன்னு சொன்னோம்னா நலவாரியம் நலவாரியத்தில் எல்லா வணிகர்களும் உறுப்பினராக்கணும் அப்படின்னு சொன்னாங்க எல்லா வணிகர்களும் உறுப்பினர் ஆகிட்டே இருக்கிறாங்க ஆனால் நலவாரியத்தில் என்னென்னா கலைஞர் கொண்டு வந்தது வணிக நல வாரியம் கலைஞர் தான் கொண்டு வந்தார் வணிகர்களுக்கு பயன்படட்டும் அப்படிங்கிற காலக்கட்டத்தில் கொண்டு வந்தது இந்த வணிக நல வாரியத்தில் பார்த்திங்கன்னு சொன்னோம்னாச்சுன்னா அன்னைக்கு என்ன இருந்ததோ சிலா படிப்படையில் மரணம் அடைஞ்சால் ஒரு லட்சம் கடை தீ பிடிச்சா இவ்வளோன்னு இருந்தது பார்த்திங்களா அதெல்லாம் மாறி இப்போ வருஷத்துக்கு முன்னாடி பாரத பிரதமர் இதில் வந்த பத்து லட்சம் மெடிக்கல் ஸ்கீம் இருக்குது முதல்வர் ஸ்கீமில் போனால் பத்து லட்சம் மெடிக்கல் ஸ்கீம் இருக்குது இதெல்லாம் இல்லாமல் நம்ம அதை ஒழுங்குபடுத்த சொல்லி ஏற்கனவே எல்லா துறை சார்ந்த இடத்துக்கும் நாங்கள் கடிதம் கொடுத்துருக்கோம் எப்படி கொடுத்துருக்கோன்னு சொன்னோம்னா இன்றைக்கி காலக்கட்டத்தில் என்ன வேணும் அதுக்கு அந்த வணிக நல வாரியத்தில் உறுப்பினர் இருக்கிறோன்னு சொன்னோம்னா இதை வெளிப்படுத்தி வெளித்தட வெளிப்படத்தன்மையை கொண்டாங்கன்னு சொல்லி கொடுத்துருக்கோம் அமைச்சர்கிட்டலாம் அதெல்லாம் யாரும் காதலே வாங்கறதில்ல வாங்குறது கீழே போகிறது போகிறது தான் எப்போவுமேங்க எந்த இருக்கட்டும் மத்திய அரசு மாநில அரசு தினமான முடிவு எடுத்துக்கிட்டு இஷ்டத்துக்கு போயிட்டே இருப்பாங்க மக்களையும் பார்க்க மாட்டாங்க வணிகர்களையும் பார்க்க மாட்டாங்க யாரையும் பார்க்க மாட்டாங்க பணம் பல படைத்தான் இருக்கானா அவனை பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டே இருப்பாங்க இதுதான் இல்லை கரெக்டான கேள்வி இந்த பாருங்க இன்னைக்கு இல்லைங்க எனக்கு தெரிஞ்சு முப்பது வருஷ காலமா லோடை அகலப்படுத்துகிறேன் அந்த போர்டை எடுக்கிறேன் அகலப்படுத்துவாங்க விட்டுட்டு போயிடுவாங்க தொடர்ந்து அந்த பணிகளை சீரக யார் இருக்கா அரசு அதிகாரி இருக்காங்கல்ல ஒவ்வொரு ஜோனல்லையும் இன்னைக்கு சென்னை போகிறதுல பதினஞ்சு மண்டலமாக இருக்காங்கல்ல பதினொன்று மண்டலத்தில் உடைய மண்டல தலைவர்கள்லாம் அழகாக உட்காந்து அந்த வேலைகளை பார்த்துருக்கணும் அதை பார்க்கல அவங்க அதனுடைய விளைவு தான் இப்படி குறிப்பாக ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் நான் சொல்லிடுறேன் பதில சொல்லிடுறேன் நான் என்ன பாருங்கள் குடிசைகள் சில இடத்துல போட்டிருப்பாங்க ஆக்கிரமிப்புங்கிறதுல அதை கரண்ட் கொடுத்து யார் கொடுத்து அரசு தான் கரண்ட்டு கொடுத்துருக்கோம் தண்ணி அரசு தான் கொடுத்துருக்கோம் அப்புறம் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழிச்சு அதை அகற்றணும் அப்படின்னு ஒரு பேர் உண்டி நிற்பாங்க அதை கொடுக்கறதுக்கு முன்னாடியே கொடுக்கக்கூடாது இல்லை ஒரு புறம்பு கிடமுன்னா கொடுக்கக்கூடாது இல்லை அதை கொடுத்துட்டு எனக்கு தெக்க வடக்கை இடிக்கிது போதும் நான் சொல்லணும் அந்த விஷயத்தில் ரோடு அகலப்படுத்துகிறோம்பாங்க வந்துடுவாங்க அகலப்படுத்துறோம்னா ஏற்கனவே ஒவ்வொரு பில்டிங் போதும் முறைப்படுத்தி தானே அதை கொடுக்குறாங்க அதை கொடுக்கலாமில்ல லஞ்சம் வாங்கிட்டு எதுக்கு அரசுக்கெல்லாம் வேலை செய்யணும் அவங்களெல்லாம் என்ன பண்ணணும்னா உடனே பண்ணிட்டே நீக்கம் பண்ணி அறத்தை கிடையாது ஆளை போடணுமில்ல அந்த வேலையை அரசு செய்ய தவறதில்லை அரசு ஒவ்வொரு முறையும் எல்லாத்தையும் கூட்டி வச்சு பேசுகிறாங்களே தவிர இந்த வணிகர்களையும் பொதுமக்களையும் எங்கேயாவது கூப்பிட்டு பேசியிருப்பாங்களோ பேச மாட்டாங்க ஒருவேளை முதல்வர் வராரு அப்படின்னு அந்த இடத்துல என்ன பண்ணுவாங்க அங்கே கட்சிக்காரங்களை கூட்ட வச்சு அந்த கூட்டத்தை முடிச்சுட்டு போயிடுவாங்க இப்போ நிர்மலா சீதாராமன் அதை தான் செஞ்சாங்க அவங்க கட்சிக்காரங்க நினச்சி அவர் விட்டுட்டாங்க அவர் பொதுமக்களுக்கும் வணிகர்களுக்கும் நலஞ்சார்ந்து பேசினார் அதனுடைய விளைவு தான் இன்றைக்கி நூற்றி நாற்பது கோடி மக்களையும் ஒரு தாழ்வான நிலைக்கு தள்ளப்பட்டுச்சு நிர்மலா சீதாராமனாக இருக்கட்டும் பாரத பிரதமராக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் எந்த ஒரு அதிகாரியாக இருக்கட்டும் அமைச்சராக இருக்கட்டும் வணிகர்களையும் பொதுமக்களையும் நாடி நலந்து கலந்து ஆலோசித்தா மட்டும்தான் நாடு நல்லா இருக்குங்கிறதுனால தெரிவிச்சுக்கிறீங்க